பாட்டாளி மக்கள் கட்சி வெளியிட்ட அறிக்கை பார்த்து அதிர்ந்து போன ஆளுங்கட்சி. பேரன்பிற்குரிய தொப்புள் கொடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க மயிலாமூர் கார்த்தி. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்களுடைய அறிக்கையாக இருந்தாலும் சரி, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவருடைய அறிக்கையாக இருந்தாலும் சரி, நாளதிய சந்ததியினருடைய நலன் சார்ந்த விஷயங்களையும் சமூக நீதி சார்ந்த விஷயங்களையும் எவரும் பேசாத விஷயங்களையும் பேசி முன்னிறுத்தி மக்கள் பிரச்சனைக்கு அன்றாட தீர்வு காணக்கூடிய ஒரு அறிக்கைகளாக அமையும். அதனால்தான் ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் உடனடியாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அறிக்கையை பார்த்து செயலாற்றி வராங்க. பல அறிக்கைகள் அரசாணையாக வந்திருக்கு, பல உதாரணங்களும் இருக்கு. இன்றைக்கு காலையில பாட்டாளி மக்கள் கட்சி வெளியிட்ட அறிக்கைக்கு இன்று மதியமே முதலமைச்சர் உடனுக்குடனாக இசைவு தெரிவித்திருக்கிறார். பல லட்ச நபர்களுடைய வாழ்க்கைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அறிக்கை ஒரே நாளில் செயலாற்றி இருக்கின்றது. அதை குறித்து விரிவாக இன்னைக்கு பார்ப்போம். பாட்டாளி மக்கள் கட்சி வெளியிட்ட நிழல் நிதிநிலை பட்ஜெட், ஒவ்வொரு ஆண்டுதோறும் பாட்டாளி மக்கள் கட்சி நிழல் நிதிநிலை பட்ஜெட்டை வெளியிடுறாங்க. எந்த ஒரு அரசியல் கட்சியும் செய்யாத ஒரு சாதனை. இந்த நிழல் நிதிநிலை பட்ஜெட்ல இந்த வருடம் மிக முக்கியமான விஷயம், பல விஷயங்களை குறித்து பேசப்பட்டிருக்கு. அதுல மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது சமையல் எரிவாயுக்கு ரூபாய் 500 மானியம், வேலையில்லா இளைஞர்களுக்கு மாதம் ரூபாய் 5000 உதவித்தொகை, 80% வேலைவாய்ப்பு தமிழர்களுக்கு வழங்கப்படும், ஆண்டுக்கு 1 லட்சம் கோடி தொழில் முதலீடு, அடுத்த 5 ஆண்டுகளில் 1 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு, வேளாண் துறைக்கென்று தனி முதலீட்டாளர்கள் மாநாடு, 9 மாவட்டங்களை வேளாண் பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக அறிவிப்பது, NLCக்கு தடை விதிப்பது, சோலார் மின் தேவைகளை ஊக்குவிப்பது உள்ளிட்ட பல முக்கியமான அம்சங்கள் இதில் இடம்பெற்றிருக்கு. தொழில், கல்வி, வேலைவாய்ப்பு, மருத்துவம், வேளாண்மை, பசுமை பாதுகாத்தல், சுற்றுச்சூழல் அத்தனைக்கும் இடம் கொடுத்து இந்த பட்ஜெட்டை வெளியிட்டிருக்கிறாங்க. 150 முக்கியமான விஷயங்களை குறித்தும் வெளியிட்டிருக்கிறாங்க. அதை குறித்து விரிவா இன்னைக்கு நம்ம பார்ப்போம். பல முதல் சிக்கன நடவடிக்கை. இப்ப பல லட்சம் கோடி கடன்ல தமிழ்நாடு தவிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த கடனை ஃபுல்லா அடுத்த 10 ஆண்டுக்குள்ளார அடைக்கணும். அதற்கு முதல்ல நம்ம செய்ய வேண்டிய சிக்கன நடவடிக்கை. அமைச்சர்களுக்கு தங்கும் விடுதி இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் ஆடம்பரம் தங்கு விடுதியா இல்லாம, விமானம் அடிக்கடி விமான சேவையை பயன்படுத்தாம, அடிக்கடி காரை மாத்துவாங்க அதிகாரிகளும் அரசு அமைச்சர்களுமே, அதெல்லாம் காரை மாற்றணும். ஏன்னா ஆண்டுக்கு 15 ஆண்டுகள் ஒரு வாகனத்தை பயன்படுத்தலாம்னு அரசு தரப்பு சொல்லப்படுது. ஆனா இவங்க 3 வருஷத்துக்கு 4 வருஷத்துக்கு எல்லாம் மாத்துவாங்க. அதுக்கெல்லாம் தடை விதிச்சிருக்கிறாங்க. மிகப்பெரிய சிக்கன நடவடிக்கை. அது மட்டும் இல்லாம 2 லட்சம் கோடி வரி இல்லாத வருவாய் திட்டம், அதுதான் பெரிய விஷயம். நீ வருவாயை ஈட்டுறோன்றனால வரியை போய் மக்கள் மத்தியில் திணிக்க கூடாது. வரி இல்லாத வருவாய், அதற்கு எப்படி எல்லாம் கொண்டு வர முடியும்ன்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் ஒண்ணு, அதிக இனிப்பு கொழுப்பு பொருட்களுக்கு, அதிக இனிப்பு கொழுப்பு பொருட்களுக்கு 30% வரி விதிப்பு. பாருமே, இதை குறித்து கேட்டிருந்தாங்க, ஏங்க இனிப்புக்கு அதிகப்படம் 30% வரி விதிப்பு பண்ணிடுறீங்க அப்படின்னு. குளிர்பானங்கள், வெள்ளை சர்க்கரை, பீஸா, பர்கர், சாண்ட்விச், ஷவர்மா போன்ற அதிக இனிப்பு மற்றும் உப்பு கொழுப்பு போன்ற பொருட்களுக்கு நல்லதுன்ற. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அவலம் ஒண்ணு என்னன்னு தெரியுங்களா? மிகப்பெரிய அவலம். ஒரு 70 வயது இருப்பாங்க ஒரு தகப்பனார், தான் தனக்கு தன்னுடைய மகன் ஒரு 40 வயது நிரம்பிய ஒரு மகனை பறி கொடுக்கக்கூடிய அவலம் நடந்துகிட்டு இருக்கு. சென்ற தலைமுறை மட்டும்தான் கண் முன்பாகவே அடுத்த தலைமுறையுடைய இறப்பை பார்த்துக்கிட்டு இருக்கு. அவர்களாம் ஆரோக்கியமான உணவை உட்கொண்டு உடல் உழைப்பை செலுத்தி அவர்கள் தங்களுடைய உடலை ஆரோக்கியமா வச்சிருந்தாங்க. நீங்க சும்மா உங்க கிராமத்தை கூட ஒரு ஆய்வு பண்ணி பாருங்க. 70-80 வயது நிரம்பியவர்களுடைய மகன்கள் அடுத்த தலைமுறை மரணிக்கக்கூடியதை அவர்கள் பார்க்கறாங்க. எவ்வளவு பெரிய ஒரு குடும்பம் தெரியுங்களா? இதற்கெல்லாம் காரணம் இந்த கொழுப்பு சார்ந்த பொருட்கள், இந்த மாதிரியான நொறுக்கு தீனிகள், இந்த பீஸா, பர்கர் போன்ற விஷயங்கள்ல தான். அதற்கு வரி விதிப்புகளை அதிகப்படுத்தும் போது அதனுடைய விற்பனையும் குறையும் என்பதால் இது வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். 2024-25 ஆண்டு சமூக நீதி சிறப்பாண்டாக தமிழக போராளி மருத்துவர் ஐயா அவருடைய பிறந்த தினமான சமூக நீதி நாளான ஜூலை 25 சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அனைத்து சமுதாய மக்களுக்கும் இடஒதுக்கீடு பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும். இதெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சி வந்தா மட்டும்தாங்க சாத்தியம். மதுவிலக்கு, போதை ஒழிப்பு இன்னைக்கு நேரத்தில் இல்ல, பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கிய காலம் முதல் சொல்லி வரக்கூடிய ஒரு விஷயம் மதுவிலக்கு, போதை ஒழிப்பு. அறவே அழித்தொழிக்கப்படும். சமையல் எரிவாயுவுக்கு ரூபாய் 500 மானியம். இதெல்லாம் இல்லத்தரசிகள்கிட்ட போய் கேட்டு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம் தெரியும். சமையல் எரிவாயுகளுடைய விலையெல்லாம் 1000 கடந்துருச்சு. அது 500 மானியம். குழந்தைகளுக்கு தமிழில் பெயர் வைத்தால் 5000 ரூபாய் பரிசு வழங்கப்படும். என் பிள்ளைக்கு செம்மலர் வெண்பா என்று தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் பெயர் சூட்டினார். எவ்வளவு இனிமையான பெயர்கள். தமிழை தேடி பயணம் மேற்கொண்டு இந்த 85வது வயதிலும் தமிழுக்காக உழைத்த தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் வழியில் தமிழில் பெயர் வைத்தால், குழந்தைகளுக்கு பெயர் வைத்தால் 5000 ரூபாய் பரிசு. கடைகளுக்கு தமிழில் பெயர் வைத்தால் 1000 ரூபாய் வழங்கப்படும். 2024-25 ஆண்டுகளில் 2 லட்சம் பேருக்கு அரசு வேலை, அதுதான் முக்கியம், கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். அரசு வேலை வழங்கும்.
தனியார் நிறுவனங்களில் தமிழர்களுக்கு 80% இடஒதுக்கீடு அமல்படுத்தப்பட வேண்டும். நம்ம வீட்டு பிள்ளைங்களாம் படிச்சுட்டு பெங்களூருக்கும் மும்பைக்கும் கொல்கத்தாவுக்கும் வெளிநாட்டுக்கும் பறந்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த அவலங்கள்லாம் குறைக்கப்படும். 5 ஆண்டுகளில் 1 கோடி வேலைவாய்ப்பு. 5 ஆண்டுகளில் 1 கோடி வேலைவாய்ப்பு. டிஎன்பிஎஸ்சி நிலையான தேர்வு அட்டவணையை வெளியிடும். ஒவ்வொரு வருடங்களும் அந்த காலி பணியிடங்கள் வருது. ஆனால் அது எப்போ தேர்வு அறிவிக்கிறாங்கன்னு ஒவ்வொரு ஆண்டும் மாறுதல் ஆகுது. அதெல்லாம் நிலையான தேர்வு அட்டவணை. வேலையில்லா இளைஞர்களுக்கு ரூபாய் 5000 உதவித்தொகை, மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டம். இதுதான் நான் சொல்லியிருந்தேன். வேலையில்லா இளைஞர்களுக்கு 5000 ரூபாய் உதவித்தொகைனா அவங்களுக்கு எவ்வளோ பெரிய ஒரு உதவியா இருக்கும். படித்து நம்ம குடும்பத்தை தலைமையிடத்திலான்னு பாடுபட்டவன் வேலையில்லா திண்டாட்டத்தினால இன்னும் காத்துக்கிட்டு இருக்கிறான். அவனுக்கெல்லாம் இந்த 5000 ரூபாய் உதவித்தொகை என்பது மிகப்பெரிய ஒரு பலம். பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்படும்னு சொன்னாங்க. காலைல தான் அறிக்கை வெளியிட்டாங்க. ஜாக்டோஜியோ அமைப்பும் கூட போராட்டம் நடத்திட்டு இருந்தாங்க. மத்தியமே தமிழ்நாடு அரசின் முதல்வர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் இதை நிறைவேற்றி தருவதாக சொல்லியிருப்பதாக ஜாக்டோஜியோ அமைப்பினர் சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பலம். குடியுரிமை சட்ட திருத்தம் செயல்படுத்தப்படாது. கோயம்பேடு பேருந்து முனையம் பூங்காவாக மாற்றம். சென்னை முழுக்க காங்கிரீட் காடுகளாக மாறிடுச்சு. சுவாசிக்க காத்து இல்லை. சென்னையை பாதுகாக்கணும் என்றால் பசுமை நிறைந்த பூமியாக ஆங்காங்கே ஒரு சில இடங்களையாவது உருவாக்க வேண்டும். அதற்கு கோயம்பேடு பேருந்து நிலையத்தை பசுமை பூங்காவாக அமைக்கப்படும். கிளாம்பாக்கத்திற்கு மெட்ரோ ரயில் சேவை, ஏர்போர்ட் வரைக்கும் தான் இப்போ மெட்ரோ ரயில் சேவை இருக்கு. அதை கிளாம்பாக்கம் வரைக்கும் நீட்டிக்கப்படும். நீட்டித்தால்தான் பயணிகள் பயணம் மேற்கொள்வதற்கு அங்கே இறங்கி எவ்வளவு போக்குவரத்து வசதி இல்லாமல் அல்லல் படுறாங்க என்பது அங்கே போய் பார்த்தா தெரியும். பேருந்து கட்டணம் உயர்த்தப்படாது. பறக்கும் சாலை திட்டத்துக்கு GST வரி விலக்கு. மின்சார கட்டணம் குறைக்கப்படும். பள்ளிகளுக்கு 1.25 லட்சம் கோடியும் அரசு பள்ளிகளுக்கு 32,000 கோடியும். பாருங்க, 1,57,000 கோடி பள்ளி கல்வித்துறைக்கு ஒதுக்கி இருக்கக்கூடிய ஒரு செயல் திட்டம் என்பது நாளைய சந்ததியினருடைய அறிவு கண்ணை திறப்பதற்காக மாநில கல்விக் கொள்கையை பாதுகாப்பது, உயர்கல்வியில் கவனம் செலுத்துவது, மருத்துவத்துறைக்கு 48,000 கோடி ஜனாதிபதியின் கிடைக்கக்கூடிய மருத்துவம் சாதாரண குடிமகனுக்கும் கிடைக்க வேண்டும் என்று தமிழக போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் ஆசைப்பட்டார். அதை நிறைவேற்றுவதற்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார் பசுமைநாயகர். ஆண்டுக்கு 1 லட்சம் கோடி தொழில் முதலீடு. கடனை ஃபுல்லாக அடைக்கணும்னு சொல்லிட்டோம். எப்படி வருவாய் ஈட்டுறோம்னு சொல்றோம். எப்படி 1 லட்சம் கோடி தொழில் முதலீடு. வேளாண் முதலீட்டாளர்கள் மாநாடு எப்படின்னா ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்றாங்க பாருங்க. இங்க பாருங்க பின்னணியில வலிமையான லோக் ஆயுக்தா, ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கு பொது சேவை உரிமை சட்டம், சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பது, மேகதாது அணை கட்டுவதை தடுத்து நிறுத்தப்படும். வேளாண் துறைக்கு 60,000 கோடி, வேளாண் துறைக்கு 60,000 கோடி ஒதுக்கீடு செய்து பசுமையை பாதுகாத்து வேளாண் தொழில் செய்யக்கூடிய விவசாய பெருங்குடியின மக்களுக்கு உறுதுணையாக நிற்பது, பாசன திட்டங்களுக்கு செயல்படுத்த தனி ஆணையம் அமைக்குவது. இன்னும் ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் வேளாண் துறைக்கு 3 அமைச்சர்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி வரக்கூடியது எல்லாருக்கும் அறிந்த ஒரு விஷயம். சாகுபடி பரப்பை 5 ஆண்டுகளில் 40 லட்சம் ஏக்கராக பரப்படுவது. பாருங்க, தொழிலையும் கவனம் செலுத்துறோம், வேளாண்லையும் கவனம் செலுத்துறோம், பசுமையும் பாதுகாக்கிறோம், கல்வி, மருத்துவம் அத்தனை துறையிலும் கவனம் செலுத்துறாங்க. வேளாண் துறை முதலீட்டாளர்கள் மாநாடு, மாவட்ட தலைவர் வேளாண் தொழில்நுட்ப கண்காட்சி, நில ஒருங்கிணைப்பு சட்டம் திரும்ப பெறப்படும். இந்த ஏரியில குளங்கள்லாம் கூட நீங்க கம்பெனியை திறந்துக்கலாம்னு ஒரு சட்டம் போட்டிருந்தாங்க இல்லையா, அது திரும்பப்படும். காவிரி பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலங்களாக 9 மாவட்டங்களுக்கு விரிவுபடுத்தப்படும். NLC சுரங்கத்திற்கு தடை விதிக்கப்படும். வேணுமானா சோலாரத்தை மட்டும் நிரூபிக்குங்க. காலநிலை செயல் திட்டம்னு பல்வேறு நலன் சார்ந்த விஷயங்களை குறித்து இந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொது நிழல் நிதி பட்ஜெட் அறிக்கை பேசியிருக்கு. இதை 2024 தமிழ்நாடு அரசு நிறைவேற்றினாலும் சரி, அப்படி நீங்கள் நிறைவேற்ற தவறினால் 2026ஆம் ஆண்டு முதலமைச்சராக அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அமர்ந்து இந்த அத்தனையும் செயல்படுத்துவார். நன்றி.